நமாஜா பஜார் பண்டரி நாமாஜா பஜார். ஆ ஆ. நம்ம சண்டே மார்க்கெட், மண்டே மார்க்கெட் அப்படிலாம் எங்கெங்கெல்லாம் போகிறோம்ல, மீனா பஜார், அந்த பஜார், இந்த பஜார்லாம் போகிறோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம சாதுக்களிடத்துலேயும் ஒரு பஜார் இருக்கு. அது என்ன பஜார்னா நாமாஜா பஜார். நாமங்களை வகை வகையா வகை வகையாக பிரித்து பக்தாளுக்கு கொடுக்கக்கூடிய பஜார். அதுல நாமஜகேத்தி நாமஜ தேத்தி. நம்ம என்ன பண்ணணும்? ஐம்பது ரூபா கொடுக்குறோம், ஐம்பது ரூபா பொருள் வாங்குறோம். அதான் இங்கே இங்கே எப்படி நான் வந்து நாம ஜெகேத்தி நாம ஜேத்தி, நாமத்தை கொடுத்து நாமத்தை வாங்குவது. நம் பக்தால பார்த்தோம் என்ன பண்ணுறோம்? ஃபோன் பண்ணும்போதோ ராமகிருஷ்ணர் அவன் என்ன பண்ணுவா? வாசுதேவ ஹரி சொல்லுவா இல்லையா? அதுதான் பரிமாற்றம். மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து புனரபி ஜனனம் புனரபி மரணம் என்கின்ற சக்கரத்துல கொண்டு நம்மளை கொண்டு விட்டுறோம். ஆனால் நாமத்தை நாம் கையில் எடுத்தோம்னாக்கா அதிலிருந்து விலக்கி நம் பகவானுடைய திருவடியில் அடைய விடும். நாமதை ஏத்தி நாமதை தேத்தி, அதுக்கு என்ன அந்த நாமத்தை சொல்றது அந்த ஜாலரை அடிக்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு எவ்வளவு நான் எவ்வளவு ஜென்மங்கள் பிறக்குன்னா கோட்டி குலாம் உதார், கோட்டி குலங்களை பிறக்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள். அதனால் அப்பேற்பட்ட ஒரு வஸ்து நம்மகிட்ட நம்ம குருநாதர் கொடுத்து போயிருக்கார், நாம ஏன் வருத்தம் பண்ணணும்? புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு. அதுதான் அந்த நாம சங்கீர்த்தனம் சொல்லுகிறது. நாமத்தில் நாம் கொஞ்சம் ஆழ்ந்தோம் என்றால் நமக்கு அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.